பூவா தலையா பொறுத்திருந்து பார்ப்போம். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
அப்படியே நான் ஸ்டாப்பா பேசி போட்டுருவாரு. நான் அன்னைக்கு சொல்லிட்டு வந்தேன், காலையிலே சொன்னேன், அளவா பேசுங்க பேசுங்க அளவா பேசுங்க, மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனாலும் கேட்க மாட்டாரு. மைக் எடுக்கல தானே பேசுறேன். லைன் நம்பர் போட சொல்லுங்க. லைன் நம்பர் இல்ல.
தெரியலையா அவன் என்ன சொல்கிறான்னு பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் என்ன சொல்கிறான்னு தெரியலையா?
ஏய் ரெண்டு பேரும் லைன் நம்பர் வந்து இல்லைங்கப்பா.
டார்லிங் வேறு மேட்ச் பார்க்க வந்துருக்குது.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க, நான் வெயில் தானே வாய்க்கண்ணா.
Take in side in Oddanchatram G H S.
அந்த இங்கே இருக்குது மெடிக்கல். ஆமாம் ஆமாம். ஆ பா பார்த்து பேசிட்டு வந்தேன்.
இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது, ஆரம்பிச்சு விடுங்க, மணி பன்னெண்டாயிடுச்சு.
ம் அவராவது என்ஜாய் பண்ணிட்டான் போல்.
Toss win by Oddanchatram G H S.
அது பேசாமல் நம்ம இங்கே ஆற்றுல குளிச்சுக்கலாம் மாட்டேங்குது. இங்கே ஆ நீங்கள் வந்தீங்கன்னா போக கரெக்டாக இருக்கும்.
Third raid Kamalam, do or die.
முத்தான முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் ஒட்டன்சத்திரம் அணியினர். கமலம் அணியினர் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியும் கமலம் கலை கல்லூரி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க ஏபி அவங்க எப்படி ஆடுவாங்க? கடைசி ஆமாம், முன்ன ரெண்டு இருக்கு,
அது ஒன்று மட்டும் தான் கேன்சலா? அது இல்லாமல்
தாமரையா காய்கறியா?
ரெண்டு மேட்ச். ரெண்டு டீம் எப்படா சொல்லுவாங்க? ரெண்டு மேட்ச். இது ஒன்பதாவது மேட்ச்டா.
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்ததாக ஆடுகளத்தை அலங்கரிக்க எஸ்வி SPORTS தலவுமலை ஈரோடு அணியினரும் பாரதி SPORTS அணியினர் திருநெல்வேலி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டியை காண வருகின்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் கபடியினுடைய உடல் மண்ணுக்கு உயிர் கபடிக்கென்று கபடி ரசிகர்களையும் இந்த இனிய வேளையிலே வருக வருக என இறைவன் கொடுத்த கைகள் இரண்டு இன்முகத்தோடு வரவேற்கின்றோம். அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காய்கறிகளுக்கு புகழ்பெற்ற ஒட்டன்சத்திரம் அணியினரும் கமலம் தாமரை ஆடுகளத்தை அலங்கரிப்பது தாமரையா காய்கறியா? இரண்டு அணியினரும் சளைக்காமல் தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரைடர் அவுட் தாமா கொடுத்துருக்காங்க. ஏமா
இப்போட்டியை தொடர்ந்து மஞ்சள் மாநகரமாம் ஈரோடு தலவுமலை எஸ்வி SPORTS அணியினரும் அதனை எதிர்கொண்டு ஆட திருநெல்வேலி சீமையிலிருந்து பாரதி SPORTS அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து குமணன் ஏ அணியினரும் குமணன் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் அக்ஷயா அணியினரும்.
மூணு டீம் சொல்றாங்க. அதான் இது ஆடாது, இப்போ கமிட்டி டீம் ஆடாது. பட்டு தான் வரும். நான் பார்த்ததுலமே முடிவு பண்ணிட்டேன்.
அணியின் எண்ணிக்கை திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் கமலம் கலை அறிவியல் கல்லூரி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை கமலம் அணியினர் பதிவு செய்கின்றார்கள். அணியின் எண்ணிக்கை கமலம் கமலம் அணியினர் கமலம் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தனக்கான இரண்டாவது வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் ஒட்டன்சத்திரம் அணியினர். அம்மே சரணம் தேவி சரணம். கமலம் அணியினர் மீண்டும் தனக்கான ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். அணியின் எண்ணிக்கை பனிரெண்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் ஒட்டன்சத்திரம் அணியினர். மூன்று வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போட்டிகளே அம்மே சரணம் தேவி சரணம் கமலம் கலை அறிவியல் கல்லூரி அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியினை தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பது எஸ் we sports Thalavumalai Erode. மஞ்சள் மாநகரமாம் ஈரோடு தலவுமலையிலிருந்து எஸ் we sports அணியினரும் திருநெல்வேலி சீமையிலிருந்து பாரதி SPORTS அணியினரும் வீராங்கனைகள் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இப்போட்டியை தொடர்ந்து காலதாமதம் ஏற்படாமல் விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். அருமையான பிடி, கமலத்தினுடைய கடிவாள பிடி. அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் ஒட்டன்சத்திரம் அணியினர். அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகள். கமலம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளை பதிவு செய்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஒட்டன்சத்திரம் அணியினர். கமலம் தேர்ட் அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் அணியினர் நான்கு. மீண்டும் ஒரு பதிவை செய்கின்றார்கள். ஐந்து. ஒட்டன்சத்திரம் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாட்டு கேட்குதான் கேட்குதான். சிறப்பான முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற டிஜே சவுண்ட் சர்வீஸ் ஆடியோஸ்.
விழுந்துடக்கூடாது, விழுந்துடாது.
அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஐந்து, பதினைந்து ஐந்து என்ற வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் வெற்றி புள்ளியை பெறுகின்றார்கள் கமலம் அணியினர். பதினேழு கமலம் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ, நமது அழைப்புதலை ஏற்று இங்கே வருகை தந்து தான் இருக்கும் இடமே தெரியாத அளவுக்கு அமைதியாக இருக்கும் நமது அன்பு அண்ணன் கண்ணன் ஆசிரியர் அவர்களை தற்போது நமது மண்ணின் இரு டாக்டர்களை உருவாக்கியவர் உருவாக்கியவர் அவராக அன்போடு
கமலம் பதினெட்டு வெற்றி புள்ளிகளிலும் ஒட்டன்சத்திரம் ஐந்து வெற்றி புள்ளிகளிலும்.
அவரை
Last four minutes, five minutes.
அவரை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். தயவுசெய்து என்னுடைய அன்பான வேண்டுகோள், விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹலோ ஹலோ, நமது அன்பு அண்ணன் தயவுசெய்து விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கமலம் கலை அறிவித்துள்ளதை அதன் எண்ணிக்கை பத்தொன்பது. ஒட்டன்சத்திரம் அணி ஆறு வெற்றி புள்ளிகளும் களமாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா
மாப்பிளை,
அவர்களுக்கு நமது தமிழ் ஆயுதம் என்று சொல்லப்படும் நமது கனகராஜ ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் என்பதை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Last four minutes.
Captain.
நான் இந்த மேடையிலே இங்கே உரையாற்றி கொண்டிருக்கின்ற காரணம் என்னுடைய ஆசிரியர், என்னுடைய குருவை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் கமலம் அணியினரும் ஒட்டன்சத்திரம் ஜிஹெச்எஸ் அணியினரும். இரண்டு அணி வீராங்கனைகளும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியினை தொடர்ந்து எஸ்வி SPORTS தலவுமலை மஞ்சள் மாநகரமாம் ஈரோடு அணியினரும் அதனை எதிர்கொள்ள திருநெல்வேலி சீமையிலிருந்து பாரதி SPORTS அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது அவர்கள் கொடுக்கக்கூடிய முதல் கட்ட அழைப்பு. அணியின் எண்ணிக்கை கமலம் அணியினர் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் ஒட்டன்சத்திரம் ஜிஹெச்எஸ் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் கமலம் அணியினர்.
இச்சுற்றில் வெற்றி பெற்றுள்ள அணியினர் கமலம்.
இப்போட்டியிலே ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒட்டன்சத்திரம் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் கமலம்.